ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். ஒவ்வொரு சுடர்விட்டு கொண்டிருக்கும் தீபம் ஆடாது தடையின்றி தன்னுடைய ஜோதி மூலம் உலகிற்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தீபங்களின் வெளிச்சம் ஆத்மாக்களை எழுப்புவதற்கான வெளிச்சம். இருளில் அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு ஞானத்தின் வெளிச்சம் கொடுங்கள். அதனால் ஒவ்வொரு வீட்டிலும் தீபம் எரிந்துவிட வேண்டும். தந்தையுடன் தொடர்பை இணைத்து விடுங்கள். தொடர்பை இணைப்பதற்காக ஞானம் சொல்லுங்கள். நீங்கள் அனைத்து ஆன்மீக போர் வீரர்கள். சேவையின் மைதானத்தில் வெற்றி கொடியை பறக்க விடுவதற்காக சென்று கொண்டிருக்கிறீர்கள். எந்த அளவு வெற்றியாளர் ஆகிறீர்களோ அந்த அளவு தந்தை மூலமாக அன்பு, சகயோகம், நெருக்கம், சம்பூர்ண நிலையின் வெற்றி பதக்கத்தை பெறுகிறீர்கள்.